இப்போ திமுகவை பொறுத்தவரையிலையும் வாழடி வாழடியாக அவங்க தான் வந்துன்னுக்குறாங்க. ஆனால் மற்ற கட்சிக்காரங்களை குறை மட்டும் சொல்லிக்கிறாங்க.
இன்றைக்கி இளைய சமுதாயம் தான் இந்த நாட்டை காப்பாற்ற போகிறத. எல்லாமே ஓரளவுக்கு படித்தவங்க இந்த நாட்டை ஆளணுங்கிறது தான் நமக்கு தேவை.
அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதெல்லாம் ஏற்றாம ஏழை எல்லாம் ஏழை ஜனங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் அவர் நல்லா ஆட்சி செஞ்சு அவர் துணை முதல்வர் ஆகிறதுல எதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாரும் அந்தந்த பதவிக்கு வரணும். மக்களுக்கு நல்லதை செய்கிறவங்க யார் வந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்குவோம்.
பையன் வந்து என்ன பையனே வந்து விளையாட்டு பிள்ளை, இவரும் விளையாட்டுத்தனமாக வராரு, விளையாட்டுத்தனமாக போகிறாரு.
மனப்பூர்வமான சந்தோஷமான வாழ்த்துக்கள். அடுத்து கண்டிப்பாக வந்து 2 மாதத்தில் அவர் துணை முதல்வராக வந்து இப்போ முதல்வராக வரப்போகிறார். அதில் மாற்றுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
தமிழ்நாடுடைய துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் நியமிக்கப்பட போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கிற விஷயந்தான். என்னன்னா இன்றைக்கி இளைய சமுதாயம் தான் இந்த நாட்டை காப்பாற்ற போகிறத. எல்லாமே ஓரளவுக்கு படித்தவங்க இந்த நாட்டை ஆளணுங்கிறது தான் நமக்கு தேவை. என்னென்னா பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்ட இந்த சூழ்நிலையில் ஓரளவுக்கு திமுக ஆட்சியில் நல்லபடியாக முதல்வர் மாண்புமிகு ஐயா அவர்கள் நல்ல முறையில் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. பெண்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் ஒரு பாதுகாப்பும் இருக்குது. அதே நேரத்தில் அவங்க பொருளாதார நிலை உயர அளவுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இளைய சமுதாயம் அவர் வரணும். அவர் வந்தால் இன்னமும் இளைய சமுதாய மக்கள் படிக்கிற காலேஜில் படிக்கிற குழந்தைகளாகட்டும், வேலைக்கு ட்ரை பண்ணுற குழந்தைகளாகட்டும், அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அவங்க முன்னேறுவாங்க. இவர் வர்றதில் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ திமுகவை பொறுத்தவரையிலையும் வாழடி வாழடியாக அவங்க தான் வந்துன்னுக்குறாங்க. ஆனால் மற்ற கட்சிக்காரங்களை குறை மட்டும் சொல்லிக்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்க பூரா பத்திரிக்கைக்காரங்க பூரா அவங்கள கேட்குறாங்க, என்னங்க அடுத்தது நீங்கள் துணை முதல்வராக வர்றதை பற்றி பேசுகிறாங்க, உங்களுக்கு கருத்து என்னென்ன? இல்லை, எல்லாருக்கும் நாங்கள் எல்லாருக்குமே முதலமைச்சராக இருக்கிறவருக்கு துணையாக தான் வரும்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மையாக அவர் துணை முதல்வர் ஆகிறதுக்கான வேலை நடந்துச்சு. இவ்வளோ நாள் வேஷ்டி கட்டி வந்துருங்க அப்பா முதலமைச்சர் இன்றைக்கி பேண்ட்டு போட்டார். ஏன்னா அவர் வேஷ்டி அவர் கையில் நிற்கல, அவர் இடுப்பில் நிற்காததுனால அவர் என்ன பண்ணிட்டார், பேண்ட்டு போட்டார். அதை மாதிரி தான் இப்போ அந்த கட்சியும் இப்போ உள்ள சூழ்நிலைக்கு சுற்றி இருக்கிற 4-5 பேருடைய பாதுகாப்பில் அந்த கட்சி இருக்குது. அந்த ஒரு தைரியத்தில் அவர் பையனை வந்து துணை முதல்வராக ஆக்க போகிறார். துணை முதல்வராகனா விளையாட்டுத்துறை மந்திரியாச்சா, விளையாட்டுத்தனமாக சிலது பேசுகிறாரு. ஆனால் துணை முதல்வர் ஆகிறது உறுதி. ஆனால் கேடுகட்ட அரசியல் நடக்குது, நல்லா தெரியுது எல்லாருக்குமே என்ன ஆட்சி நடக்குது சொல்லு.
நல்ல விஷயந்தான் ஆகட்டும். நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சால் சந்தோஷம்தான். அதை யாரும் ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. மக்களுக்கு தொடர்ந்து அவருடைய நல்ல பணிகளாக செஞ்சால் நல்லது. நல்ல திட்டங்களை கொண்டு வந்து, ஆனால் இப்போ பாருங்கள், இந்த ஈபி கட்டணம் உயர்த்தியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதெல்லாம் ஏற்றாம ஏழை எல்லாம் ஏழை ஜனங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாமல் அவர் நல்லா ஆட்சி செஞ்சு அவர் துணை முதல்வர் ஆகிறதுல எதுவும் ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாரும் அந்தந்த பதவிக்கு வரணும். மக்களுக்கு நல்லதை செய்கிறவங்க யார் வந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்குவோம். அவ்வளோதான்.
என் லைனில் நான் சுற்றி நான் எல்லாத்தையும் பார்க்குறேன். இங்கே இருப்போம், கொஞ்ச நேரத்தில் வந்து ஆழ்வார்பேட்டில் இருப்போம். அப்புறம் பார்த்தா என் திருநன்றூருக்கு போயிடுவோம்.
எங்கே காசு கிடைக்குதோ போயிடுவோம். அதனால் உதயநிதி வர்றது எனக்கு, நான் இப்போ அதை தான் படிச்சுட்டு இருக்கேன். அதை தான் இப்போ தான் பேப்பர் வாங்கி படிச்சுட்டு இருக்கிறேன். மலுப்பலான பதில் சொன்னார்னா அப்புறம் நான் மலுப்பலா பதில்னா, ஏய் எங்கள் அப்பாவோட சொத்து எனக்கு தான் சொந்தம்னு அறிவாளத்தை சொல்ல முடியும்? அதெல்லாம் இல்லை. வரட்டுங்க, வரட்டும். சின்ன வயசு தானே. அந்த ஆளும் இந்த கிராஸ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காப்புல. ஒரு செட்டியார், எங்கள் ஊர் பக்கம் ஆறாவேல் செட்டியார் தான் கல்யாணம் பண்ணியிருக்காப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க இந்த mkstalin, இந்த சரியா mkstalin தெரியல, அழகிரி அந்த பக்கம் மதுரை பக்கத்தில் தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. கிராஸ் மேரேஜ் தான். இப்போ இந்த விக்ரம் மகளை வந்து அவங்க குடும்பத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. பூரா கலப்படமாகி போச்சு. அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. நீ வந்து ஆந்திராக்காரன், மேலக்காரன், மசுரைக்காரன்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் போய் 2-3 தலைமுறைக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சுங்க. இப்போ நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி எங்கேருந்து வந்தால் நமக்கு தெரியுமா? தெரியாது. நீங்கள் பிறந்தது சென்னை, உங்கள் அப்பா அம்மா பிறந்தது சென்னை, உங்கள் தாத்தா பிறந்தது சென்னை, அதை தானே சொல்ல முடியும். வெளிநாட்டிலேயே லண்டன் அங்கங்கேயே வந்து அமெரிக்காவில் 15 வருஷம் இருந்தால் சிட்டிசன்ஷிப் கொடுக்குறேன்றான். அப்புறம் என்ன, கலைஞர் அதுதான் முதல்ல சொன்னார். அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சும்மா போய் நான் அங்கே போய் பார்த்தேன், இங்கே போய் பார்த்தேன், ரஜினி எந்த ஒரு உழைக்க வந்தாங்கெல்லாம் பொழைச்சிட்டு போகிறேன், நம்ம ஊர் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன். அது மாதிரி எனக்கு சந்தோஷங்க. மனப்பூர்வமான ஒரு ஆட்டோ டிரைவர் அப்படிங்கிற முறையிலையும் பொதுவாகவே நம்ம சின்ன ஆள் இல்லை, சின்ன பையனா நம்ம, எனக்கு 60 வயசுக்கு மேலே போச்சு. மனப்பூர்வமான சந்தோஷமான வாழ்த்துக்கள். அடுத்து கண்டிப்பாக வந்து 2 மாதத்தில் அவர் துணை முதல்வராக வந்து இப்போ முதல்வராக வரப்போகிறார். அதில் மாற்றுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
பையன் வந்து என்ன பையனே வந்து விளையாட்டு பிள்ளை, இவரும் விளையாட்டுத்தனமாக வராரு, விளையாட்டுத்தனமாக போகிறாரு. போய் அம்மா உணவகத்தை ஆய்வு செய்கிறேன்னு சொல்லி எப்படி பண்ணணும்? உட்காந்து சாப்பிடணும், இல்லை பிளேட்டில் போட்டு சாப்பிடணும். எடுத்து சாப்பிட்டு அப்படியே போகிறாரு அதுலேயே. அப்போ அதை மற்றவங்க சாப்பிடணும்ல. இவருக்கு எவ்வளோ உடம்புல எவ்வளோ பாதிப்பு இருக்குது அதை யோசிக்கணும். ஒரு ஒரு காரியம் நம்ம செய்கிறோம்னா அந்த காரியத்தில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எவ்வளோ ஒழுக்கம் தேவையோ அவசியம், அந்த நல்லடக்கம் ஒழுக்கம் அவசியம் அவருக்கு தேவை. துணை முதல்வராக வர ஸ்டாலினுடைய மகன், முதலமைச்சருடைய மகன் உதயநிதி விளையாட்டு பிள்ளை, விளையாட்டுத்துறை மந்திரியாக இருக்கார். ஆனால் விளையாட்டுத்தனமாக செய்வாரா என்னவோ, ஏதோ துணை முதல்வராக இருக்கிறவர் நல்லபடியாக நல்லது செஞ்சால் சரிதான். அவங்க அப்பா மாதிரி சொதப்பாத கொள்ளாமல் இருந்தால் போதும். இப்போ உள்ள பிரச்சனை, பெரிய பிரச்சனையை வந்து இபி ஏற்றிட்டாங்க. இதெல்லாம் தேவையா? எதுக்கு நீ ஒயின் ஷாப்பில் ஏற்று வேணாம்னு சொல்லி யாரும் குறை சொல்ல மாட்டாங்க. இதில் குறைச்சிட்டு மக்கள் மத்தியில் குடும்பத்தில் வந்து தலையில் கை வைக்கிறேன். அவன் சம்பாதிக்கிறது பூரா ஒயின் ஷாப்பில் கொடுக்குறான். அதில் ஏற்று 20 ரூபா கூட ஏற்று, குடிக்கிறவன் குடிச்சா திரும்ப அந்த பணம் வந்து உனக்கு தான் வருது. நீ கரண்ட்டு மூலியமாக லைன் இழுத்து போகிறத விட ஒயின் ஷாப் மூலியமாக எடுத்து போடலாம், அது ரொம்ப நல்லது. இதுதான் என்னுடைய கருத்து.
அது மாதிரி அந்த ஆள் கஷ்டப்படுறான், இன்றைக்கி இருக்கிறாப்புல போராடி தான் ஜெயிக்கிறான். சும்மா விளையாட்டு இல்லை. ஏன் மற்ற ஆளும் இப்போ பிஜேபிலாம் பாருங்க, பாருங்க என்ன கொட்டுறாங்க போட்டு. அண்ணாமலை எப்படியாவது போட்டு நம்ம பூந்துருவோம் பார்க்குறாரு. ஜென்ம காலத்தில் அண்ணாமலை வர முடியாது. இந்த காலத்தில் அண்ணாமலை ஒரு நிமிஷம் கூட சரி அந்த தகுதியே கிடையாது. இங்கே தமிழ்நாட்டிலாம் அண்ணாமலைக்கு என்ன வேலை? நீ எங்களோட வா, நீ தமிழானா வா, அதை விட்டுவிட்டு நீ வந்து அவங்களுக்கு போய் பிஜேபிக்காரனுக்கும் ஆர்எஸ்எஸ் காரனுக்கும் போகிற.
அறிவில்லை உனக்கு. காசுக்காக பிய்யா திரும்ப 10,000 கோடி சம்பாரிச்சிடலாம் நீ. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கூட உன்னையே தான் சொல்கிறாங்க. நானாக சொல்ல, பேப்பரில் வருதுப்பா, அந்த மாதிரி பேப்பரு படிச்சுக்கிட்டு சொல்கிறேன். 10,000 கோடி சாப்பிட்டு வெளிநாட்டுக்கு போக போகிற, அதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் வரட்டும், என்ன வரக்கூடாது? என்ன அந்த மாதிரி மேலே கஞ்சா கேஸ் இருக்கா, ஊழல் கேஸ் இருக்கா, கொலை பண்ணானா, ஜெயிலுக்கு போனானா, என்ன பண்ணா? அப்படி சின்ன பையன் வந்துட்டு போட்டேன், பூரா கிழடுகளாகவே கிடக்குறான். அதில் மாற்றி விடுங்கங்க, போங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் ஃபஸ்ட்டு அந்த எம்எல்ஏக்கு நிற்கும் போதே நான் சந்தோஷமாக சொன்னேன். அங்கே இதில் உங்கள் மாதிரி தான் ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க இந்த நுங்கம்பாக்கத்தில். நான் அப்போ தான் சொன்னேன், ஏதோ நம்ம வாய் முத்தம் அந்த வந்து ஜெயிச்சிட்டாப்புல, இப்போ வரட்டும். அவர்கிட்ட கேட்டாக்க ஆமாம் நான் தான் வருவேன் நான் சொல்லுவாப்புல. முதல்வர் பார்த்துக்கிறது தான் சொல்லுவேன், நம்மளும் அப்படி தானே சொல்லுவேன். வரட்டுங்க, எனக்கு பிடிக்காத கட்சி அது வேற. ஸ்டாலின் உதயநிதி வரதை நான் ரொம்ப மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். அவ்வளோதான்.